சத்தம் போடும் முள்ளெலி முட்டைகளை உரசி பேசும் உலகின் ஒரே பாலூட்டியை பற்றி பார்க்கலாம் வாங்க. தாழ்நில கோடுகள் கொண்ட டென்ரெக் என்பது வந்து ஒரு சிறிய டென்ரெக் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கெமிசென்ட்ரஸ் செமிஸ்பெனோஸ் என்று வந்து அறிவியல் ரீதியாக அறியப்படுகிறது. இவை வந்து பார்த்திங்கன்னா மடகாஸ்காரை தாயகமாக கொண்ட ஒரு சிறிய பாலூட்டியாகவும் இருக்கிறது. மடகாஸ்கரின் வந்து தாழ்நில பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த விலங்கு சிறிய உடல் அளவுடன் பொதுவாக வந்து சுமார் நூற்றி நாற்பது மில்லிமீட்டர் நீளம் மற்றது நூற்றி இருபத்தி ஐந்து முதல் இருநூற்றி எண்பது கிராம் எடை இருக்குமாம். இந்த உயிரினம் வந்து அதன் தனித்துவமான தோற்றம் மற்றது நடத்தை காரணமாக அறியப்படுகிறது. நீளமான கூர்மையான மூக்கு மற்றது முதுகுல வந்து மஞ்சள் நிற கோடுகளுடன் கருப்பு நிறத்துல காணப்படும். இதன் உடல்ல வந்து கூர்மையான முட்கள் காணப்படும். தாழ்நில கோடுடைய அதாவது டென்ரெக்குகள் வடக்கு மற்றது கிழக்கு மடகஸ்காரின் வந்து கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் வரை உள்ள வெப்பமண்டல தாழ்நில மழைக்காடுகளில் காணப்படுகிறதா. அவற்றின் வாழ்விடங்கள் பார்த்தீங்கன்னா முதன்மை மற்றது இரண்டாம் நிலை வெப்பமண்டல காடுகள், புதர் நிலங்கள் மற்றது விவசாய பகுதிகள்லையும் வந்து அடங்கும். இவை வந்து துளையிடும் விலங்குகள் இனப்பெருக்க காலத்தில் அவை தங்குவதற்கு ஏற்ற சிக்கலான சுரங்கப்பாதை அமைப்புகளை உருவாக்குறது. இவற்றின் முதன்மை உணவாக மண்புழுக்களை கொண்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா வண்டு, லார்வாக்கள் போன்ற பிற மென்மையான உடல் கொண்ட முதுகெலும்பற்ற விலங்குகளையும் வேட்டையாடும். அதோடு சிறிய அளவு பழங்களையும் உணவாக உட்கொள்கிறது. இவற்றுக்கு மிகவும் மென்மையான தாடை எலும்புகளை வந்து இருக்கிறது. தாழ்நில கோடுடைய வந்து டென்ரெக்கின் வந்து மிக அற்புதமான அம்சங்கள்ல ஒன்று தான் சத்தம் எழுப்புதல். அவை தங்கள் முதுகுல சிறப்பு முட்களை கொண்டிருக்கிறது. அவற்றை ஒன்றோடு ஒன்று தேய்த்து சத்தம் எழுப்புமா. இது பாலூட்டிகளுக்கு இடையேயான ஒரு தனித்துவமான தொடர்பு வடிவமாகவும் மேலும் குழு உறுப்பினர்களுடன் குறிப்பாக பிரியும் போது தொடர்பு கொள்ள இது வந்து பயன்படுத்தப்படுகிறதா. பெரும்பாலான டென்ரெக் இனங்கள் வந்து போலில்லாமல் தாழ்நில கோடுடைய டென்ரெக்கு குடும்பம் அல்லது குழுக்களாக வாழ்கிறது. அவை அச்சுறுத்தும் போது தங்கள் கழுத்து மற்றது தலையில உள்ள முட்களை உயர்த்த புட் புட் அல்லது வந்து கிரன்ச் ஒலிகளை வந்து எழுப்புமா. மேலும் தங்கள் முன் பாதங்களை வந்து தரையை வந்து மிதிக்குமாம். அவற்றின் உடல் வெப்பநிலை மிகவும் வந்து மாறிக்கொண்டே இருக்கும் தன்மையுடையது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.